வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். தேர்தல் ஏப்ரல் 16ஆம் தேதி மக்களவை தேர்தல் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தேர்தலுக்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தொடங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை தயார் செய்யக்கூடிய பணிகளை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர்களுக்கு ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்திருக்காரு. என்ன எச்சரிக்கை? மக்களவை தேர்தலில் உங்களுடைய அமைச்சர்களுடைய தொகுதியில திமுக வந்து தோல்வியை சந்திச்சிச்சு அப்படின்னா அமைச்சரவையிலிருந்து அமைச்சர் பொறுப்பு உங்கள்கிட்ட இருந்து நழுவி போகும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முன்னாடி ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அதிமுக பாஜகவுடைய கூட்டணி உடஞ்சிச்சு பார்த்தீங்களா? அப்ப நிறைய பேர் என்ன நினைச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா, திமுகவுக்கு ஈஸி வின்னா இருக்கும், மிக எளிமையாக திமுக இந்த பாராளுமன்ற தேர்தலை ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நாள் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு ஈஸியாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு நிறைய நிபுணர்கள் சொல்றாங்க. தென் மாவட்டங்கள் மற்றும் சென்னை ரீஜியன்ல மழை வெள்ள பாதிப்பு வந்து ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா? இந்த மழை வெள்ள பாதிப்புல பொதுமக்கள் வந்து கஷ்டப்பட்டது, இதெல்லாம் வந்து தேர்தலில் வந்து எதிரொலிக்கும். அதனால அவ்வளவு சீக்கிரமாக திமுகவுக்கு வந்து ஈஸியா வெற்றி வந்து கிடைக்காது, திமுக கடுமையான எஃபர்ட்டை திமுகவும் போட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய ஸ்டேட்மெண்ட்டாக வந்து இருக்கு. SSN உடைய சர்வே படி பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி பாஜக இந்த மக்களவை தேர்தலில் நல்ல ஒரு பர்சன்டேஜ் வாக்கு சதவீதம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் நான்லாம் நினச்சிக்கிருந்தேன். ஏன்னா தமிழக பாஜகவுடைய அந்த வளர்ச்சி இருக்குல்ல, அவங்க கிராஃப் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேலே தான் போய்க்கிருக்காங்க, டிப் ஆகலை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுலேயும் annamalai பாத யாத்திரைக்கு பிறகு பாஜக வேகமாக வளர்ந்துக்கு இருக்கு. அப்போ டெஃபினட்டாக நல்ல வாக்கு சதவீதம் BJPக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக நான் சொன்னேன். ஆனால் வெற்றி கிடைக்குமா, ஏதாவது தொகுதிகளை ஜெயிக்க முடியுமா அப்படின்னா முன்னாடி ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் SSN உடைய சர்வே படி பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கே கிட்டத்தட்ட ஒரு 20% வாக்குகள் நிறைய தொகுதியில் வந்து கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்கு. மேலும் பாஜகவோடு தேமுதிக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து சேரும்போது சில தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு SSN survey முடிவுகளில் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு ராமநாதபுரம் தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ராமநாதபுரம் தொகுதியாக இருக்கட்டும், இல்லை மதுரை பாராளுமன்ற தொகுதியாக இருக்கட்டும், கோவை, கன்னியாகுமரி இது மாதிரியான ரீஜியனில், நாமக்கல் இந்த ரீஜியன்ல எல்லாம் பாஜக திமுக கூட்டணிக்கு ஒரு டஃப்பான ஃபைட்டு கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ் இந்த சர்வே முடிவில் BJPக்கு கிடைச்சிருக்கு. அப்போ ஒரு வலிமையான வேட்பாளரை வந்து களமிறக்கி தீவிரமான பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டா இந்த தொகுதிகளில் BJPனால ஜெயிக்க முடியும், அதிமுகவோடு கூட்டணி இல்லாமல் பாஜகனால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத SSN survey வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய பாஜக, டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் பாஜகவுடைய வேட்பாளர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் 3 வேட்பாளர்களை வந்து செலக்ட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன அப்டேட் கிடைச்சிருக்கு அப்படின்னா, பாஜகவுடைய கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் OPS இவங்களுடைய அணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள போறதுக்கான முடிவுல இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. தேமுதிக இப்போ வரைக்கும் யோசிச்சுக்கு இருக்காங்க, அதிமுகவோட கூட்டணிக்கு போலாமா இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள போலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஆசிலேஷன்ல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அப்போ தேமுதிகவுடைய முடிவு இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள்ள தேமுதிக அவங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிப்பதற்கு சான்சஸ் இருக்கு. தேமுதிகவை பாஜகவுடைய கூட்டணியில எப்படியாவது இழுத்தாங்க அப்படின்னா டெஃபினட்டா பல தொகுதிகளில் ஒரு டஃப் ஃபைட்டை வந்து திமுகவுக்கு டஃப் ஃபைட்டை பாஜகனால கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஃபேக்ட். இப்போ விஜய் அவர்கள் இருக்கார்ல, நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றுவதற்கான முடிவில் இப்போ தீவிரமாக களமிறங்கியிருக்காரு அப்படிங்கிறத கேள்விப்படுறோம். டெல்லியில் விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகள் டெல்லிக்கு போயிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனை வந்து சந்தித்து அது தொடர்பாக ஆலோசனை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. அப்போ மக்களவை தேர்தலுக்கு முன்பாகவே விஜய் அவர்கள் களமிறங்குவாரா, விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சி களமிறங்குமா அப்படிங்கிற டவுட் உருவாயிருக்கு. ஒருவேளை விஜய் வந்து பாலிடிக்ஸ்குள்ள அரசியலுக்குள்ள வந்து இறங்கிட்டாரு அப்படின்னா இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு டேமேஜ் உருவாகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஜய் அவர்களுடைய கொள்கைகளை அவர் சொல்லணும். அந்த கொள்கை பொதுமக்களுக்கு ஓரளவு பிடிச்சி போச்சு அப்படின்னா டெஃபினட்டா அது திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க 3 விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அசைக்க முடியாத அளவுக்கு இருக்காங்க. ஒன்று, அவங்களுடைய ஹிந்துத்துவா கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, அது. ரெண்டாவது டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ். ரெண்டாவது மத்தியில் 2024லையும் modi சர்க்கார் தான் வரப்போகுது, அதற்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்ப பாஜகவுடைய டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ் ரெண்டு, மூணாவது modi அப்படிங்கிற மனிதன் மீதான அந்த பாப்புலாரிட்டி, இந்த மூணும் பாஜகவுக்கு தொடர்ந்து அவங்களுடைய கிராஃப்ல வளர்ச்சியை தான் கொடுக்கும் அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். விஜய் அவர்களுடைய அரசியல் என்ட்ரி திராவிட கட்சிகளுக்கு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தும். சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை வந்து பேஸ் பண்ணி திராவிட கட்சிகள், அது திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி, அவங்க பாலிடிக்ஸ் வந்து பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இது வந்து பெருசாக அடிபடும். விஜய் அவர்கள் வந்தாருன்னா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கணிசமான அளவு விஜய் அவர்களுக்கு போவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. அப்படி போனுச்சுன்னா திராவிட கட்சிகளுக்கு இவ்வளவு நாட்களாக வந்துக்கிருந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிரும். பாஜகவுக்கு இதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு பக்கம் அண்ணாமலையுடைய பெரிய வளர்ச்சி, இன்னொரு பக்கம் விஜயுடைய அரசியல் என்ட்ரி. இதற்கு மத்தியில் திராவிட கட்சிகள்னால நீண்ட காலம் நீட் எதிர்ப்பு, ஹிந்தி மொழி எதிர்ப்பு, இந்த அரசியலை நீண்ட காலம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.